இப்ப இஸ்ரேல் வந்து ஒரு வளர்ந்த நாடு அப்படின்னு சொல்றாங்க. அங்கிருந்து இவங்க ஏன் இங்க செட்டில்மெண்ட் உருவாக்குறாங்க?
பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்திய பெருங்கடலை ஒட்டி நடக்கக்கூடிய விஷயங்களை உளவு சேகரிக்கிறதற்காக கூட மொசாத் அமைப்பு அவர்களை அங்கே நிறுவி இருக்கலாம். ரெண்டாவது, கீழே ஹம்பந்தொட்டா, அங்கிருந்து ஹம்பந்தொட்டா வந்து கீழே வந்தால் சைனாவோட போர்ட் இருக்குது. சைனாவோட மூமெண்ட்ஸை கண்காணிக்குவதற்கும் இருக்கலாம். மிகப்பெரிய எண்ணெய் போக்குவரத்து இந்த பகுதியில் தான் நடக்கும்.
ஓகே. இந்த இந்திய பெருங்கடல் பகுதியை ஒட்டி.
பெருங்கடல் பகுதியை ஒட்டி அதை கண்காணிக்கும் வண்ணமாகவும் இருக்கலாம்.
ம்.
பல்வேறு காரணங்களுக்காக அவர் வந்திரு அவர்கள் வந்திருக்கலாம். ஆனால் எ எந்த விதத்தில் எடுத்து பார்த்தாலும் இந்த இலங்கை சார்ந்த இந்த யூதர்களானவர்கள், இஸ்ரேலி யூதர்களானவர்கள் அங்கே திடீரென்று வந்து அங்கே தங்குவது அங்கிருக்கும் மக்களுக்கு, அது சின்னலர்களாகட்டும், சின்னல முஸ்லிம்களாகட்டும், சின்னல புத் பௌத்தர்களாகட்டும், அதே சமயத்தில் தமிழ் முஸ்லிம்களாகட்டும், தமிழ் இந்துக்களாகட்டும், கிறிஸ்துவர்களாகட்டும், இவர்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்தியுள்ளது.